அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். பிரம்மஸ்ரீ சங்கர் உங்களுக்காக. இப்போ என்னுடைய மனதில் வந்து ஒரு கருத்து உதிச்சது. நம்முடைய மூதாதையர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய பாரம்பரிய விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி நல்ல ஒழுக்கங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி ஏறக்குறைய நூற்றி இருபது ஆண்டுகள் வந்து நல்ல விதமான வாழ்க்கையை வாழ்ந்து சென்றார்கள் என்றதை வந்து வரலாறு நமக்கு சொல்லுது. ஸோ ஆங்கிலேயர்கள் நம்மளை வந்து பிடிச்சதுக்கப்புறமா திருத்தி எழுதப்பட்ட வரலாறுல வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களுடைய அந்த மருத்துவ முறைகள் வந்த பிறகு தான் வந்து மனிதர்கள் வந்து அதிக காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறந்தவர்கள்லாம் அல்பாயுஸ்லேயே இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான வரலாறு திருத்தி எழுதப்பட்டது. ஆனால் காலம் காலமாக நம்முடைய மூதாதையர்கள் சற்றேறக்குறைய ஒரு ஒரு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே இருந்து கடந்த ஒரு ஆயிரம் நூற்றாண்டுகள், இப்போ ஜஸ்ட் ஒரு எட்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்குமே மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையை இந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரு நூற்றி இருபது வருடங்கள் வரைக்கும் சாதாரணமாக சாலிடாக வாழ்ந்திருக்காங்க. அதில் வந்து பல பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்று ஐம்பது வருடங்கள் கூட வாழ்ந்திருக்காங்க. அவர்களில் பல பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இதுக்கப்புறம் இந்த உலகத்தில் இருந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு முதுமக்கள் தாழி முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பானையில் அவர்களுடைய அவர்களை அமர்த்தி வச்சுட்டு ஒரு நதிகள்லேயோ அந்த மாதிரியான இதில் விட்டுறதெல்லாம் நம்ம படித்து பார்த்துருக்குறோம். அப்போ இந்த அளவுக்கு வந்து பல நாடுகளும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவில் வந்து ஒரு நாகரிகம், ஒரு ஆரோக்கியமான ஒரு பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அது வந்து நம்முடைய தமிழ் பாரம்பரியம், நம்முடைய இந்திய பாரம்பரியம்தான். இப்போ இந்த பாரம்பரியத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல்கள் ஏற்பட்டு விட்டது. என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து நோயை கண்டு நாம் அஞ்சுகின்ற ஒரு நிலைமைக்கு நாம் வந்து விட்டோம். இந்த மாதிரி வந்து அஞ்சுகின்ற ஒரு நிலைமை ஏன் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால் நாம் நம்முடைய சுய அறிவையும் நம்முடைய அந்த பாரம்பரிய அறிவையும் நம்முடைய ஸ்ட்ரென்த்து எதோ அதை நம்ம மறந்தது தான். அப்போ நம்முடைய இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற இந்த சிந்தனைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள், அதாவது மேற்கத்தியர்கள் நமக்கு கொடுத்துக்கின்ற அந்த சிந்தனைகளையே தான் நாம் அதிகமாக நாம் நினைக்கிறோம். நாம் வந்து இப்போ நோயை கண்டு அஞ்சுகிறோம். ஆனால் இந்த நோயை வந்து நம்முடைய முன்னோர்கள் எவ்வாறு வென்றார்களானால் அவர்கள் ஒழுக்கமான வாழ்வியல் மூலமாக அவர்கள் வென்றிருக்கிறார்கள். அதாவது நல்ல விதமான ஒரு லைஃப் ஸ்டைலாக அவங்க வாழ்ந்ததன் மூலமாக தான் இந்த நோய்களெல்லாம் அவர்கள் வென்றிருக்கிறார்கள். அப்போது இன்றைய காலகட்டத்தில் நாம் நம்முடைய வாழ்வியலை தொலைத்து விட்டு, வாழ்வியல் அப்படின்னா என்ன? மனமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, ஒழுக்கமான ஒரு சிந்தனைகள், பயமற்ற ஒரு நேர்த்தியான ஒரு வாழ்க்கை. இந்த மாதிரியான ஒரு வாழ்வியல் முறை வந்து நாம் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு துன்பங்கள் எதுவுமே இல்லாமல், அப்படியே நோய் வந்தாலும் அதை தாங்கி கொண்டு மூலிகைகள் போன்ற விஷயங்களில் வந்து அவர்கள் போக்கிக் கொண்டு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய நவீனத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய இந்த வாழ்வியல் முறைக்கு வந்து அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழுக்கையை ஏற்படுத்தி விட்டனர். இந்த இப்போ வந்து இந்த இன்டர்நெட்டு போன்ற விஷயங்கள்லாம் நாம் நுகரும் பொழுது நம்முடைய வாழ்வியல் என்பது வந்து அப்படியே தலைகீழாக மாறி போச்சு. அப்போ ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் அவனுக்கு வந்து நல்ல உறக்கம், நல்ல ஓய்வு, நல்ல உணவு, நல்ல உடல் ரீதியான சம்பந்தம், இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவர் வந்து நல் உறக்கம், நல்ல காற்று சுவாசிக்கிறது, நல்ல விதமான சூழலில் வந்து நல்லபடியாக வாழறது, இப்படிப்பட்ட நிலைகள்லாம் நாம் மாறி நாம் வந்து ஒரு அதீதமான ஒரு மன உளைச்சல் என்கின்ற ஒரு நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் முறையை வந்து மாற்றிக்கொண்டதன் காரணமாக இந்த மனதிற்கு வந்து நோய்கள் வருகிறது. அதே நேரத்தில் இந்த நோய் வந்து எதனால் வருது, ஏன் வருது அப்படின்ற அந்த ஒரு புரிதல் இல்லாமல், இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற கழிவுகள், அதீதமான கழிவுகள், இந்த கழிவுகளை நீக்குவதற்கு வருகின்ற நோய்களாகக்கூடிய இந்த காய்ச்சல் போன்ற விஷயங்கள், சளி போன்ற விஷயங்கள், இவையெல்லாம் வந்து நாம் ஒரு பெரிய வியாதியாக நாம் அனுமானித்து அவற்றிற்கெல்லாம் உடனுக்குடனே நாம் வந்து அதற்கு வந்து மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்போ என்ன ஆகுது அப்படின்னா நம்முடைய உடம்புல அந்த நஞ்சுகள் அப்படியே தங்கி விடுகிறது. இப்போ உதாரணமாக ஒரு ஜுரம் வருது, உடம்புல இருக்கிற நஞ்சு வெளியேற்றணும், அல்லது உடம்புல வந்து வெளியிலேருந்து ஒரு கிருமிகள் வந்து உள்ளே வருது, அதை வந்து நாம் வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும் அந்த ஒரு நிலையை வரும் பொழுது நாம் என்ன பண்ணுறோம், அது ஒரு ஜுரத்தை வந்து அதை நிறுத்திடுறோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா உடனே வந்து நம்மளுடைய கழிவுகள் உடலிலே தங்கி வருகிறது. நீண்ட நாட்களாக நம்முடைய கழிவுகள் உடலிலே தங்கும் பொழுது அவைகள் தாறுமாறான ஒரு செல் வளர்ச்சி போன்ற விஷயங்கள் அது மாதிரி ஏற்பட்டு மிக கொடிய வியாதியான கேன்சர் கூட இன்றைக்கி வரக்கூடிய ஒரு நிலை நம்முடைய மனிதர்களுக்கு வந்திருக்கு. அப்போது மனிதன் வந்து முதல்ல வந்து அறியாமை, நம்ம உடல் வந்து தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு மிகப்பெரிய ஆற்றல் நம்முடைய உடலுக்கு இருக்கின்றது என்கின்ற அந்த ரகசியத்தை மறந்த ஒரு அறியாமை நம்முடைய மக்கள் மனதில் நிலவுது. முதல்ல இதை நாம் வந்து உள்வாங்கணும். இரண்டாவது, நம்முடைய உடம்பு ஆரோக்கியத்துக்கு நல்ல விதமான உழைப்பு என்பது மிக மிக அவசியம் என்பது நமக்கு வந்து திட்டவட்டமாக தெரியுது. அப்போ நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு உழைப்பற்ற ஒரு வாழ்க்கை என்பது நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பேறு என்று நினைத்து கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ எல்லாருமே ஒரு சரிவிகிதமான உழைப்பை அனைவருமே நாம் வந்து போட்டோம் அப்படின்னா அங்கே வந்து நம்முடைய உடல் வந்து நல்ல ஆரோக்கியமான விஷயத்தை வரும். அதே மாதிரி இன்றைக்கி கேன்சர் போன்ற செல்கள் வரக்கூடியதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா விட்டமின் டி த்ரீ, அதாவது சூரிய வெளிச்சத்திலே நம்முடைய அந்த எக்ஸ்போஷர் டு சன் அப்படின்றோம் பார்த்தீங்களா, அந்த சூரிய வெளிச்சத்தில் நாம் நீண்ட நேரம் இல்லாத கா ஆக இந்த சூரிய வெளிச்சத்தில் வந்து நாம் விளையாடாதது, உழைக்காதது, இந்த மாதிரியான காரணத்தினால அதீதமான உடலுடைய அந்த செல்கள் பகுத்தாயிருது பார்த்திங்களா, அவைகள் அதில் இருக்கிற நஞ்சுகள் உடம்பிலேயே தேக்கம் பெற்று அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு வந்து கேன்சர்லாம் அதிகமாக வருது. அதே போல் நம்முடைய உடம்புக்கு தேவையான உடலுக்கு நோய் எதிர்ப்பாற்றலை தரக்கூடிய உணவு வகைகளை நாம் புறக்கணிப்பதன் மூலமாகவும் இந்த கொடிய வியாதிகள் நமக்கு வருகின்றன அப்படின்றத வந்து நமக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நாம் என்ன விதமான உணவுகளை எல்லாம் தவிர்க்கிறோம் அப்படின்னா, நம்ம உணவுல முக்கியமாக நம்முடைய செல்கள் வளர்ச்சிக்கு மிக மிக துணை துணை புரியக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய அஸ் அஸ்கார்பிக் ஆசிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரியான விட்டமின் சி, விட்டமின் டின்றது வந்து நீங்கள் இயற்கையான சூரிய வெளிச்சத்தில் நீங்கள் வேலை செய்யும் போதோ அல்லது உலாவும் பொழுதோ அதில் ஆக்டிவிட்டி, சூரிய வெளிச்சம் நம்முடைய உடம்பிலே படுவது மாதிரி நம்முடைய உடல் உழைப்பும் நம்முடைய வாழ்வியல் முறையும் இருக்கும் பொழுது விட்டமின் டி அதிலேருந்து கிடைக்குது. அதே நேரத்தில் விட்டமின் சி கீரை வகைகள் போன்ற விஷயங்கள், நம்மளுடைய ஆரஞ்சு போன்ற அந்த லெமன் போன்ற விஷயங்கள், இப்போ ஆம்லான்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நெல்லிக்காயில் மிக அற்புதமான விட்டமின் சின்றது பொரிஞ்சிருக்குன்றது சொல்கிறாங்க. அப்போது நம்முடைய தலைமுறைகள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்முடைய இளைஞர்கள்லாம் இந்த மாதிரியான சத்துள்ள பொருட்கள், இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அன்னாசி பழத்தில் வந்து புரோமோலின் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு சத்து இருக்குது. அதே மாதிரி பப்பாயாவில் வந்து பப்பாயன் அப்படின்ற ஒரு அற்புதமான சத்து இருக்குது. அப்போ இந்த சத்துக்களெல்லாம் நம்மளுடைய உடம்பு உணவாக நாம் எடுத்துக்கொள்ளாத காரணத்தினால்தான். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம மாதுளம்பழம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதுளம்பழத்தில் இந்த கெட்ட செல்களை அதிகமாக வளரவிடாமல் செய்யப்படுகின்ற ஒரு மூலக்கூறுகள் அதில் வந்து மாதுளம்பழத்தில் இருக்குது. அப்போ நம்மக்கிட்ட நம்மிடையே இருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எலுமிச்சை போன்ற உணவுகள், சே நெல்லிக்காய் போன்ற உணவுகள், மாதுளம்பழம், பப்பாளி பழம், அன்னாசி பழம், அது மாதிரியான உணவுகள்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி கொடிய வியாதிகள் கூட வராமல் தடுக்கும். சரிவிகிதமான உணவு நம்முடைய உடம்பிலே வருவதற்கு மிக மிக ஆதாரமாக இருக்கின்றன. இந்த மாதிரியான உணவு வகைகளை நாம் தவிர்த்துவிட்டு நாம் இன்று ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லக்கூடிய இந்த பீஸா, பர்கர் போன்ற விஷயம், இப்போ வந்து நாம் வந்து அதீதமாக மைதாவை வந்து உணவு உட்கொள்ளக்கூடாது. இரண்டு விதமான விஷயங்கள் வந்து கேன்சர் வருவதற்கு மிக பெரிய துணை புரிகின்றன என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா மைதாவும் சர்க்கரையும். நீங்கள் ரிஃபைன்டு சுகர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சர்க்கரை வந்து மிக அதீதமான அளவில் உடம்புல சேரும் பொழுது எந்த உறுப்பிலே அந்த சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகிறதோ அந்த வியாதி அங்கே வருகிறது. உதாரணமாக நம்முடைய பேன்க்ரியாஸில் வந்து அதீதமான சர்க்கரை அளவு சேரும் பொழுது அங்கே பேன்க்ரியாஸ் உங்களுக்கு இன்சுலின் சரியாக சுரக்காத போது உங்களுக்கு நீரிழிவு போன்ற நோய்கள் வருகின்றன. இதே மாதிரியான அன்ப்ராசஸ்டு இந்த சுகர் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய இதயத்தில் வந்து சேரும் பொழுது அங்கே இதய நோய்கள், அதாவது இரத்த குழாய்கள் அடைப்பு போன்ற விஷயங்கள் எதனால் வருது அப்படின்னா இந்த சுகர்னால தான் வருது. ஆக வெள்ளை சர்க்கரை, வெள்ளை மைதா. அப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா பரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அதிகமாக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பரோட்டாவை விளக்குறவங்க ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் அதே அவங்க இதே மைதாவில் தான் சம்சாவும் இதே மைதாவில் தான் பப்ஸும் செய்யப்படுகிறது அப்படின்றத மறந்துட்டு இவர்கள் ஒரு ஒரு பரோட்டாவை விளக்கிட்டு நாலு சம்சாவை சாப்பிட்டுடுறாங்க. அப்போது அளவுக்கு மீறிய அளவு இது சாப்பிட்டுடுறாங்க. அதே மாதிரி நம்முடைய பீஸா பர்கர்லாம் எதனால் செய்யப்படுகிறது? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னு க்ரீம் வந்து நாம் வந்து சாப்பிட்றோம். ஸோ இந்த மாதிரியான க்ரீமு க்ரீம் பன் சாப்பிட்றோம். ஸோ இந்த மாதிரியான வந்து பீஸா பர்கர் சாப்பிட்றோம். ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ்டு ஃபுட்டுலாம் இருக்குது பார்த்திங்களா, இந்த ரொட்டி போன்ற விஷயங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மைதாவை அதிகமாக உபயோகப்படுத்தி தான் அவைகள்லாம் செய்யப்படுகின்றன. ஆனால் இதில் வந்து சர்க்கரையினுடைய அளவு அளவுக்கு அதீதமாக கலக்கப்படுகிறது. அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நமக்கு சா சுவை வந்து அதிகமாக இருக்கிறதுனால பிள்ளைகள் எல்லாம் இதை சாப்பிட்றாங்க. ஈவன் பெரியவர்கள் கூட ஒரு டீ எடுத்துக்கிட்டாங்கன்னா அது கூட வந்து ஒரு ரெண்டு பிஸ்கட் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு டீ காஃபி நேரத்தில் வந்து ஒரு சம்சா போன்ற விஷயங்கள் இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற விஷயத்தை இவர்கள் தன்னுடைய மனதிலே பதிய வச்சிட்ருக்கிறாங்க. இது ஒரு பழக்கமாக ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு டீ சாப்பிட போனோமா ஒரு சம்சா எடுத்து சாப்பிட்லாம், ஒரு வாழைக்காய் பஜ்ஜி எடுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அப்போது எண்ணெயில் பொரித்த வறுத்த உணவுகள் அதீதமாக எடுக்கும் பொழுது அவைகள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா உடம்புல போயிட்டு சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் நம்மளுடைய உடம்புல வந்து கொழுப்பு சத்தாக அதிகமாக உங்களுக்கு உடம்புல படிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இப்போ நாம் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, நம்முடைய உடல் உழைப்பு என்பது அதீதமாக குறைந்து விட்டது. எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் ஒயிட் கலர் ஜாப், உட்கார்ந்தபடியே வேலை செய்வது வந்து மிகப்பெரிய நன்மை அப்படின்றத நாம் வந்து மனதில் ஏற்றுக்கொண்டு எல்லாருமே உட்கார்ந்தபடியே கம்ப்யூட்டரில் வேலை செய்யணும் அப்படின்றது தான் நம்ம எல்லாருமே பார்க்குறோம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும், ஒரு அலுவலகத்தில் ஒரு வேலை வாங்கிக்கணும், ஒரு அலுவலகத்துக்கு போயிடணும். ஆக உடல் இயக்கமற்ற நிலையில் வந்து நீண்ட நேரம் அமர்ந்திருந்தே வேலை செய்யக்கூடிய ஒரு நிலையை வந்து நம்ம ஏற்படுத்திக்கிறோம். இப்போ உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா, நீண்ட நேரமாக அமர்ந்திருந்து வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த காலில் வந்து இரத்த ஓட்டங்கள் வந்து மறுபடியும் இதயத்துக்கு வந்து திரும்பி அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ உதா உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா, நமக்கு வந்து உடம்புல வந்து ரெண்டு ஹார்ட்டு செயல்படுதுன்னு சொல்கிறோம். ஒன்று வந்து நம்முடைய மேலே இருக்கிற இதயம், இன்னொன்று வந்து இந்த காஃப் மசில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா அது. அப்போ எந்த ஒரு மனிதன் அமர்ந்தபடியே நீண்ட நேரம் வேலை செய்கிறார்களோ அவர்களுக்கு வந்து இதய பலவீனம் ஏற்படுகிறதுன்றதை நாம் உணர மாட்டோம். சரி, இந் இதற்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய ஜென்ரேஷனில் என்ன அப்படின்னா, அவர்கள் இந்த வயல்வெளிகளிலே வேலை செய்யும் பொழுது, வெயிலில் வந்து வேலை செய்யும்போது அவர்களுக்கு இந்த விட்டமின்ஸ்லாம் வந்து அருமையாக கிடைச்சது. உடலினுடைய இயக்கம் ரொம்ப நல்லா இருந்தது. உடலில் இருக்கிற எல்லா ஜாயின்ஸும் அவர்களுக்கு வேலை செய்யுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாத ரோகங்கள் போன்ற விஷயங்கள்லாம் மிக அதீதமாக இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம் நம்முடைய அந்த சூழலையே பார்த்திங்க அப்படின்னா ஏசி போன்ற விஷயங்கள்லாம் நாம் அதீதமாக இது பண்ணுறோம். ஃப்ரிட்ஜு போன்ற விஷயங்கள்லாம் நாம் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அப்போ குளிர்ச்சியான தண்ணீர் அல்லது குளிர்ச்சியான பானங்கள் இதெல்லாம் நாம் சாப்பிடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நம்முடைய உடம்புல வந்து அளவுக்கு அதிகமான கொழுப்புகள் நமக்கு சேர்கிறது. ஆக இந்த கொழுப்புகளை நம்ம முறையாக வந்து டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு, ஜீரணம் பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ணாங்க அந்த காலத்தில் அப்படின்னா, முறையாக வாரத்தில் ஒரு நாள் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது, அல்லது வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை உண்ணாவிரதம் இருக்குன்ற மாதிரியான ஒரு கா திட்ட சட்டத்திட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு அமாவாசை போன்ற நாள்கள், அல்லது வந்து ஒரு பௌர்ணமி போன்ற நாட்கள், அல்லது ஏகாதசி போன்ற நாட்கள். இயல்பாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏகாதசியில் வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற நஞ்சுகள் வெளியேறும். அன்னைக்கு வந்து நாம் ஃபாஸ்டிங் இருந்தோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து இந்த நஞ்சுகள் பூரணமாக வெளியேற்றப்பட்டு அடுத்த நாள் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு சத்து நம்முடைய உடம்புக்கு கிடைக்கும் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய பாரம்பரிய அறிவாக இருந்தது. பட் இன்றைக்கி நாம் அதை எல்லாத்தையுமே மீறிட்டு ஒரு அமாவாசை அன்னைக்கு தான் வந்து நாம் அதீதமான இந்த சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி போன்ற விஷயங்கள்லாம் அமாவாசைக்கு தான் சாப்பிட்றாங்க. ஒரு ஏகாதசி நாள் கிழமை தெரியாமல் தான் அன்னைக்கு தான் அதீதமான உணவுகள்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்போ நம்முடைய உணவு முறை, வாழ்வியல் முறை இது ரெண்டும் மாறிடுச்சு.
அப்போ நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா முப்பது நாற்பது வயதுகளில் வந்து அவர்கள் வந்து வேலை செய்யும் திறனை இழக்கிறார்கள். இன்றைக்கி வந்து பெரும்பாலான நம்ம ஆட்கள் பார்த்திங்க அப்படின்னா நாற்பது வயதிலே என்னால் வந்து சிறப்பாக என்னால் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியல அப்படின்ற ஒரு குறைபாடுகளோடு அதிகமான பேர் வராங்க. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நாம் சிறு வயதிலே இருந்து நாம் வாழ்ந்த வாழ்வியல் முறைகள், நாம் சாப்பிட்ட உணவுகள், இவை எல்லாம் நமக்கு சத்து குறைபாடை ஏற்படுத்தி விட்டன. முப்பது வயசுக்கு மேலேருந்து நாற்பது வயதுக்குள்ளாக என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உடம்பிலே வந்து அந்த செல்கள் பகுக்கின்ற அந்த தன்மை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுக்கிட்டே வரும். இந்த மாதிரி வரும்பொழுது சத்து குறைபாடுகள், இந்த மெட்டபாலிசம் குறைவான போது உடம்புக்கு தேவையான பூரணமான விட்டமின்கள், மினரல்கள் இது எல்லாம் வந்து நமக்கு குறைபாடு ஆயிடுச்சு. இந்த மாதிரியான குறைபாடோடு இருக்கும் பொழுது உறுப்புகள் செயலிழக்க ஆரம்பிக்கின்றன. உறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரே நாளில் செயலிழக்கிறது அப்படின்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உறுப்புகள் பலவீனப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இந்த மாதிரி பலவீனமான உறுப்புகளை வந்து நாம் மறுபடியும் அதை ரீஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா ஒன்று நம்முடைய வாழ்வியல் முறையை நாம் மாற்ற வேண்டும். ஆனால் இன்றைக்கி வாழ்வியல் முறையை உடனடியாக நம்ம மாற்ற முடியுமானா அது இயலாத ஒரு காரியத்தில் எல்லாருமே அமைந்திருக்கிறோம். ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த விட்டமின் மினரல்கள்லாம் துணை உணவுகளில் கிடைக்கப்பெறுகின்றன. ஸோ இப்போ நாங்கள் வந்து இந்த மாதிரியான துணை உணவுகள் தான் நாங்கள் நேரடியாக சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரியான அதீதமான ஃபெட்டிக்கு, ரொம்பவும் எப்பவும் களைப்பு இருக்குது, என்னால் வந்து ஒரு வேலையை வந்து சிரம்பட செய்ய முடியல, பிரெயின் வந்து எப்போவுமே ஒரு ஆசிலேஷன் மைண்டாகவே இருக்குது, எப்போவுமே ஒரு மன அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் யாருக்கேனும் இருந்தால், அது வந்து எந்த விதமான குரானிக்கான பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் எங்களிடம் வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்புல என்ன மாதிரியான விட்டமின்கள் குறை இருக்கின்றன, என்ன மாதிரியான அமினோ ஆசிட்ஸ் என்று சொல்லக்கூடிய இதெல்லாம் அமினோ ஆசிட்ஸ் என்னென்னலாம் குறைபாடு இருக்குன்றதை நாம் கண்டுபிடிக்கிறோம். அது மினரல்ஸ்கள் என்னென்னலாம் குறைபாடு இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறோம். இப்படி கண்டுபிடிச்சி உங்களுக்கு தேவையான சரியான உங்களுக்கான அந்த துணை உணவுகள், ஃபுட் சப்ளிமெண்ட் என்று சொல்லக்கூடிய துணை உணவுகளை நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இப்போ இந்த நாற்பது வயதை தாண்டி உங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மாதங்கள், ஒரு அறுபது நாள், ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டிங்கன்னா போதும். ஸோ வாங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் பரிசோதனை பண்ணுறோம். ஸோ இந்த பரிசோதனையின் மூலமாக வந்து உங்களுடைய உடம்புல என்னென்ன விட்டமின், மினரல்கள், அமினோ ஆசிட்கள்லாம் குறைபாடு இருக்கிறது, அதனால் வந்து எந்தெந்த உறுப்புகள் வந்து உங்களுக்கு வந்து தொய்வடைய ஆரம்பிச்சிருக்குது அப்படின்றத பார்த்து இதற்கு சரிவிகிதமான ஒரு உணவு திட்டத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லி இதை நாங்கள் உங்களுக்கு செயல்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலவசமாக இந்த பரிசோதனையை செய்து அந்த மருந்துகளை நமக்கு, அந்த உணவுப் பொருட்களை நாம் கொடுக்குறோம் நேரடி விற்பனை மூலமாக. ஸோ அதனால் இந்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஸோ உங்களுடைய உதாரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து ரொம்ப அதிகமாக களைப்பு அதிகமாக இருக்குது, சோர்வு அதிகமாக இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு வந்து விட்டமின் பி டுவெல் வந்து குறைவாக இருக்கிறது என்ற அர்த்தம். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்து ஞாபக மறதி அதிகமாக இருக்கிறது, என்ன எதை எங்கே வச்சோன்னே தெரிய மாட்டேங்குது, எப்பவுமே ஒரு சோம்பராக ஒரு சோர்வாகவே இருக்கிறது, ஒரு புத்துணர்ச்சி இல்லாத ஒரு நிலை இருக்குது. அப்போது அவர்களுக்கு வந்து vitamin B one, B two, B three குறைபாடுகள் இருக்கின்றன என்று அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான இந்த B complex vitamins, B five, B six இந்த மாதிரியான விட்டமின்கள் குறைபாடுகள், அதே போல் விட்டமின் சி குறைபாடு, டி குறைபாடு, இதன் மூலமாக உங்களுடைய எலும்புத்தன்மை, ஓஸ்டியோபொராசிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த எலும்புத்தன்மை, கால்சியத்தினுடைய தன்மை எவ்வாறு இருக்கிறது, இதெல்லாம் நாம் வந்து நாம் எளிய முறையில் வந்து உங்களுக்கு பரிசோதனை செய்து நாம் இது பண்ணுறோம். இப்போ இந்த பரிசோதனையை நீங்கள் வந்து வெளியில் பண்ணணும் அப்படின்னா ஏறக்குறைய இரண்டாயிரம் மூணாயிரம் ரூபாயை வந்து நீங்கள் செலவு செய்ய வேண்டி இருக்கும். ஆனால் உங்களுக்கு நாங்கள் இலவசமாகவே நாங்கள் இதை நாம் செய்து கொடுக்கிறோம். நான் இந்த பரிசோதனை வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு தான் நம்ம இலவசமாக செய்ய போகிறோம். எனவே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை நல்லா பரிசோதனை பண்ணி உங்களுடைய உடம்பு எந்த மாதிரியான உடல் குறைபாடுகள் இருக்கின்றதனையும் உங்களுக்கு சொல்லி அதற்கு சரிவிகிதமான உணவுகளை நாம் சொல்லி பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஆர்கானிக் போன்ற உணவுகள்லாம் நான் சாப்பிட்றேன் அப்படின்லாம் நான் சொல்கிறாங்க. இந்த உடம்பை வந்து நாம் சீரழித்து கொண்டு அதற்கப்புறம் வந்து இந்த ஆர்கானிக் போன்ற உணவுகள்லாம் நாம் சாப்பிட்றோம். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஒரு நேரத்தில் நம்ம ஆர்கானிக் சாப்பிட்டுட்டு நானும் ஆர்கானிக் உணவு சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரியான ஒரு செயல் திட்டத்தில் இவர்கள்லாம் நாம் இருக்கிறோம். அதுவும் வந்து நம்முடைய உடம்பு ஆரோக்கியத்துக்கு குறைபாடு. ஸோ இந்த மாதிரிலாம் வாழ்ந்துட்டு நம்முடைய ஆரோக்கியத்தை வந்து இழந்துட்டு நாம் ஐம்பது வயசில் இறந்து போகிறோம், அறுபது வயசில் இறந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குறைபட்டு கொள்கின்ற இந்த மனிதர்களுக்கு நம்முடைய முன்னோர்கள் நூற்றி இருபது வருஷம் வந்து வாழ்ந்தாங்க. என்னுடைய இதுவும் பார்த்திங்கன்னா mission one twenty years longevity, நூற்று இருபது ஆண்டு காலம் எவ்வாறு நாம் இந்த பூமியிலே வாழலாம். வாழ்க்கை என்பது ஒரு முறை தான். இந்த ஒரு முறை இந்த வா பூமியில் நல்ல ஒரு வாழ்வாங்கு வாழ்ந்து நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற அந்த பூரணத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். அதற்கு தான் நம்ம இந்த பூமியில் வந்திருக்கிறோம். ஏதோ இந்த பூமியில் வந்தவுடனே ஒரு வளரும் வரை வந்து ஏதாவது படிப்பு படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு திருமணம் செய்து கொண்டு ஒரு ரெண்டு குழந்தைகளை பெற்றுக்கொண்டு அதற்கப்புறமா அந்த குழந்தைகளுக்கு வந்து தடபுடலாக வந்து திரு கல்யாணம்லாம் பண்ணி வச்சுட்டு அதற்கப்புறமா நம்முடைய உடம்பு வந்து பலவீனப்படுத்தி கொண்டு நாம் மரணிக்கும் காலத்திலே ஐ ஐசியூ போன்ற விஷயங்கள்லாம் அவஸ்தைப்படாமல் நம்முடைய உடம்புடைய ஆரோக்கியம் நம் கையில். அப்போ சரியான நேரத்தில் ஒரு முப்பதை கடந்த நபர்கள் எல்லாரும், ஒரு நாற்பதை கடந்த நபர்கள் எல்லாரும் இந்த பரிசோதனையும் இந்த உணவு உபரி பொருட்களையும் மாதத்து வருஷத்தில் ஒரு ரெண்டு தடவை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வயிற்றில் இருக்கிற நஞ்சுகளை நீக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நஞ்சுக்கு நீக்கும் ஒரு முறையும், அதே போல் அந்த சத்துக்களை நாம் மீண்டும் நம்முடைய உடம்புக்கு கொடுக்கின்ற முறையும் நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இந்த பயனடையும் என்று வேண்டும் என்று நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். தொடர்பு கொள்ள வேண்டுமோ என்னுடைய லிங்க்கில் வந்து நான் இல்லை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், டீட்டெயில்ஸு நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்முடைய அந்த நோக்கம் என்பது நூற்று இருபது வருடம் நீண்ட ஆயுள். அந்த நூற்று இருபது வருடம் நீண்ட ஆயுள் மூலமாக நம்முடைய உடலிலே இருக்கின்ற பரிபூரணத்தை நாம் உணர வேண்டும். இந்த வாழ்க்கை வாழ்க்கையாக பூரணமாக வாழ்ந்து முடிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய நோக்கம். அதற்கு நம்முடைய உடம்பு அத்துணை விதமான சப்போர்ட்டையும் நமக்கு கொடுத்துட்ருக்குது. நாம தான் அதை நாம் பயன்படுத்திக்க மாட்டேன்றோம். அதை நாம் இக்னோர் பண்ணுறதுனால தான் நமக்கு பலவிதமான துன்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நாம் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.